அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமை மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வமும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் மற்றும் மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் பண்ணும் பொழுது ஆளும் கிரகமான செவ்வாய் பகவானோட அருள் கிடைக்கும். இப்போ முதல்ல செவ்வாய் பகவானை வணங்கக்கூடிய ஸ்லோகம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுக்காந்தி சப்ரதம் குமாரம் சக்திஹஸ்தம் மங்களம் பிரணமாம்யஹம். இந்த ஸ்லோகத்தோட பொருள் என்ன அப்படின்னா, செவ்வாய் தேவனே எனக்கு குறைவில்லாத அருள் தந்து குணமுடன் வாழ மங்களமாக செவ்வாய் மலரடி நான் போற்றுகின்றேன், எனக்கு நல்வாழ்வு தருவாய் பகவானே அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அடுத்து செவ்வாய் பகவானை நாம் வணங்கக்கூடிய மந்திரம் தான் பற்றி பார்க்க போகிறோம். ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயா. இதுதான் செவ்வாய் பகவானை வணங்கக்கூடிய மந்திரம். இந்த ஸ்லோகம் மற்றும் மந்திரத்தை நாம் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் வணங்கி சொல்லலாம். இதை சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு விஷயம், நாம் பூஜரையில் இருந்து தீபம் ஏற்றிட்டு செவ்வாய் பகவானை மனசில் நினச்சிட்டு தான் இந்த மந்திரம் மற்றும் ஸ்லோகத்தை சொல்லணும். வணங்கும் பொழுது எல்லாருக்கும் செவ்வாய் பகவான்னா உருவப்படம் தெரியாது. அதனால நீங்கள் மனசில் நினச்சிட்டு முருகப்பெருமான் இல்லைன்னா சிவபெருமானோட உருவப்படம் இல்லைன்னா சிலை வச்சு கூட நீங்கள் அந்த சிலைக்கு பூஜை பண்ணி செவ்வாய் பகவானோட இந்த ஸ்லோகம் மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆளும் கிரகமான மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவானோட அருள் கிடைக்கும். பரிபூரணமாக கிடைக்கிறதால உங்களுக்கு உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நன்மையாகவே செய்யும். மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் மறக்காம புதன்கிழமை இந்த மந்திரம் மற்றும் ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாங்க. செவ்வாய் பகவானோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓம் செவ்வாய் பகவானே போற்றி. ஓம் செவ்வாய் பகவானே போற்றி. ஓம் செவ்வாய் பகவானே போற்றி. நன்றி.